மேனகா, ஆபீஸ்ல எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு. நான் அட்டன் பண்ணிட்டு மத்தியானம் சாப்பிடுற நேரத்துக்கு கரெக்டா வந்துருதே என்ன?
அட பாவி மனுஷா, இப்படி விட்டு விட்டு போயிட்டாரே. அப்ப இன்னைக்கு நான் தான் எல்லா சமையலையும் பண்ணணுமா? ஆமாமாக்கா, இன்னைக்கு உன் கை வண்ணத்தை காட்டு. ஏம்மா என்னம்மா சொல்லுதா? ஆமாமாக்கா, உள்ளி, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி கீரை, புதினா, இஞ்சி, பூண்டுன்னு எல்லாம் இருக்கு. நீ ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீல, எல்லாத்தையும் கழுவி எடுத்து உனக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை எல்லாத்தையும் நீயே செஞ்சுக்கமாக்கா. ஏம்மா எல்லாத்தையும் நானே தான் செய்யணுமா? ஆமாடி, உன் மைனிகாரி தான் வலிக்கு விழுந்து அடிபட்டு நான் படுத்து கிடக்காள்ல, அவ இன்னைக்கு அடுக்காலைக்குள்ள வர மாட்டா. அதனால இன்னைக்கு உன் இஷ்டம் போல உனக்கு என்னென்ன சாப்பிடணும்னு தோணுதோ எல்லாத்தையும் நீயே சமைச்சுக்கமாக்கா. மத்த சமயம்னா மைனிகாரி கிட்ட கேட்கணும், மீன் குழம்பு வைங்க மைனி, சிக்கன் குழம்பு வைங்க, பிரியாணியை வைங்கன்னு ஒவ்வொன்னா அவகிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பா. இன்னைக்குதான் உனக்கு அந்த பிரச்சனையே இல்லையே. உன் இஷ்டம் போல என்னென்ன செஞ்சு சாப்பிடணுமோ எல்லாத்தையும் செஞ்சுக்கமாக்கா. உன் திறமைய காட்டு, உன் கை வண்ணத்தை நம்ம வீட்ல உள்ள எல்லார்கிட்டயும் காட்டு. உங்க அண்ணன் உன்னை பத்தி எவ்வளவு பெருமைப்படுவான் தெரியுமா? நீ செய்த சமையலை சாப்பிட்டுக்கிட்டு உங்க அண்ணன் உன் மைனிகாரி கிட்ட உன்னை பத்தி எப்படி புகழ்ந்து பேசுறான்னு மட்டும் பாரு. சரி சரி, இப்படி மச மசால நின்னுகிட்டே இருக்காத. மணி இப்பமே பத்து பதினோரு மணிக்கிட்ட ஆக போகுது. சீக்கிரமா சமையல் எல்லாம் ஆரம்பி, அப்பதானே ஒரு மணி ரெண்டு மணிக்குள்ள சாப்பிட முடியும். எம்மா என்னம்மா நீயும் இப்படி எல்லா வேலையும் என் தலையிலேயே கட்டிட்ட? நீ இப்ப என்ன அடுத்த வீட்டுக்கா வேலை செய்ய போற? நம்ம வீடு தானே. அதுவும் இன்னைக்கு நீயும் மருமகளும் உங்க மறு வீட்டுக்கு வந்திருக்கியோ. இப்ப உன் கையாலேயே சமைச்சு மாப்பிள்ளைக்கு போட்டேன்னா அவர் எவ்வளவு சந்தோஷப்படுவாரு. சரி சரி, இப்படியே நின்னுகிட்டு இருக்காத, சீக்கிரமா அடுப்ப பத்த வச்சு வேலையை ஆரம்பி. என் மகா கை பக்குவத்துல இன்னைக்குதான் நானே சாப்பிட போறேன். ஏடி சொல்ல மறந்துட்டேன், உனக்கு மட்டன் குழம்புக்கெல்லாம் தேங்காய் மசாலா எல்லாத்தையும் வறுத்து அம்மில வச்சு அரைச்சு குழம்பு வச்சாதானே பிடிக்கும். அம்மிக்கல்லையும் குழவியையும் நல்லா கழுவி போட்டது பரவாசல்ல, அங்கே போய் உட்கார்ந்து அரைச்சிக்க என்ன? சரி சரி, சீக்கிரம் வேலை ஆகட்டும், நேரம் ஆகுது. அட பாவிகளா, அம்மா வீட்டுக்கு வந்தா எப்பவும் மைனிகாரி தான் நமக்கு ஆப்பு வப்பா. இப்ப என்னடான்னா என் புருஷன், எங்க அம்மா, எங்க அண்ணன், என் மைனிகாரி எல்லாரும் ஒட்டு மொத்தமா குடும்பமா சேர்ந்து எனக்கு ஆப்பு வச்சுட்டாவ்ல. மறுவீடுன்னு இங்க வந்தது என்னத்துக்கு? ஒரு வேலையும் செய்யாம நல்ல மைனிகாரி சமைச்சு தர்றத மூக்கு முட்டை சாப்பிட்டுக்கிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம்னு வந்தேன். ஆனா இங்க என் நிலைமையே தலைகீழா மாறி போயிட்ட. சரி என்னத்த செய்ய, மைனிகாரியும் வலிக்கு விழுந்துட்டா. வாங்கிட்டு வந்த கறியும் வேஸ்ட் ஆயிடக்கூடாது, நாமளே செய்வோம். என்ன ஸ்டவ் எரியவே மாட்டேங்குது? லைட்டர் நல்லாதான் இருக்கு, ஆனா அடுப்பு எரியவே மாட்டேங்குது. ஐயோ கடவுளே, ஆரம்பமே அமக்கலமா இருக்க. எம்மா மருமவளை பார்க்க போயிட்டாளா? எம்மா மருமவளை இப்ப எப்படிமா இருக்கா?
வலிக்கி விழுந்துட்டோம்ல தே, அதனால முதுகும் கை காலும் வலிக்கி.
சரி மருமவளை, கொஞ்ச நேரம் தூங்கி நல்லா ரெஸ்ட் எடு, எல்லாம் சரியாயிரும். நான் வேணா போய் காயத்ரி மைனி தைலம் எடுத்துட்டு வந்து கை கால்லாம் தடவி விட்டுட்டேன் மருமவளை.
வேண்டாம் தே, எண்ணெயெல்லாம் தடவிட்டு தான் படுத்திருக்கேன்.
அப்படியே மருமவளை? சரி சரி, அப்ப கொஞ்ச நேரம் தூங்கு, எல்லாம் சரியாயிரும். குடிக்க சூடா காப்பி வேணா கொண்டு வரட்டுமா?
இல்ல தே, இப்போதைக்கு எனக்கு எதுவும் வேண்டாம். கொஞ்ச நேரம் தூங்குனாலே சரியாயிரும்.
எங்க அம்மா மருமவளை போட்டு நல்லா நல்லா விசாரிச்சுக்கிட்டு இருக்காவோ. எம்மா என்னமாக்கா, மைனிகாரி உடம்பு சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டு மட்டன் சூப்பு சிக்கன் சூப் செஞ்சு கொண்டு வந்திருக்கியா?
ஆமா, எல்லாருமா சேர்ந்து எனக்கு ஆப்பு வச்சுட்டாவோ. இப்ப இவங்களுக்கு நான் சூப்பு கொண்டு வரணுமாக்கும். சூப்பு பேசாம இருமா, அங்க ஸ்டவ்வே ஆன் ஆக மாட்டேக்கு. நீ என்னடான்னா சூப்பு செஞ்சு கொண்டு வந்திருக்கியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. ஏடி, உன் மைனி கறிக்கு கை காலெல்லாம் வலிக்கலட்டி, அதனால பாசத்துல நீ செஞ்சு கொண்டு வந்திருப்பியோன்னு கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. ஏம்மா எப்படி இருந்த நீ ஏமா இப்படி மாறிட்டா? என்னடி மாறிட்டேன்? உன் மைனி கறி நம்ம வீட்டுக்கு நம்மள நம்பி வந்திருக்கால்ல, அப்ப அவளை நம்ம தானே நல்லபடியா பாத்துக்கிடணும். என்னத்தையா போ, ஆனா நீ முன்ன மாதிரி இல்லம்மா, என் மேல ரொம்ப பாசமா இருந்த, இப்ப அப்படியே மைனிகாரிக்கு மேல பாசமா இருக்க. எடி, அதான் சொன்னோம்லடி, நம்ம வீட்டுக்கு வந்த பிள்ளைய நம்ம தானே பாத்துக்கிடணும். நீ பாத்துக்க, முதல்ல ஸ்டவ் என்னன்னு வந்து பாரு.
எப்பாடா, யாரு என்னமும் பண்ணிட்டு போங்க, எனக்கு இப்பதான் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நேரமே கிடைச்சிருக்கு. சம்மந்திகாரி நல்ல வேலை செய்யி, இன்னைக்கு உன் டங்கு வாரு கிளிய போகுது.
இங்க பாரு, ஸ்டவ் எரியவே மாட்டேங்குது. அட ஆமா, என்னம்மா ஆமா ஆமான்னு சொல்லிட்டு கிடக்க? அட கடவுளே, நானே மறந்து போயிட்டேனே. என்னத்தம்மா மறந்து போயிட்டா? இது காலையிலேயே சிலிண்டர் தீர்ந்துட்டு பாத்துக்க. ஆ, என்னது சிலிண்டர் தீர்ந்து போயிட்டா? ஆமா மக்கா, காலையில சட்னிக்கு தாளிச்சுக்கிட்டு இருக்கும்போதே சிலிண்டர் தீர்ந்து போயிட்டேனே. உன் மைனிகாரி என்கிட்ட சொன்னா பாத்துக்க, நானும் அதை உன்கிட்ட சொல்லதுக்கு மறந்தே போயிட்டேனே. இப்ப ஒண்ணும் பிரச்சனை இல்ல, அங்க பரவாசல்ல தான் அடுப்பு இருக்குல்ல, அடுப்புல சமையல் பண்ணு. என்னம்மா சொல்லுதா? அடுப்புல போய் சமையல் பண்ணணுமா? ஆமாடி, நேத்துக்கெல்லாம் மழை பெஞ்சு பத்தியா, நான் விறகெல்லாம் பத்திரமா இருக்கட்டுமேனு ஒரு இடத்துல தூக்கி ஓரமா வச்சிருக்கேன். எல்லாம் நல்லா காஞ்ச விறகுதான். நம்ம இந்த இறைச்சி கறி குழம்பெல்லாம் அடுப்புல வச்சு செஞ்சாதான் நல்லா ருசியா மணமா இருக்கும் பாத்துக்க. அதுதானே உனக்கும் பிடிக்கும். போமக்கா போ, அம்மிக்கல்லு அடுப்பு விறகு எல்லாம் பரவாசல்ல தான் கிடக்கு. இன்னைக்கு சமையல தூள் கிளப்பு. அட பாவிகளா, நான் போய் அடுப்புல சமையல் பண்ணணுமா? ச்சே, இன்னைக்கு நமக்கு நேரம் சரியில்லையே. சீக்கிரமா போ, நேரம் ஆகுதுல. ஆஹா, எங்க அம்மாவும்ல நல்லா மாறிட்டாவோ இப்போ. இதுக்கு முன்னாடி எல்லாம் எனக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாவோ எங்க அம்மா. இப்ப என்னடான்னா என் மைனிகாரிக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காவோ. ச்சே, மறு வீடுன்னு வந்தேன், இன்னைக்கு என் நிலைமை இப்படி ஆகும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலையே. ஐயா ஏத்தாடி, அம்மில அரைச்சி அரைச்சி என் குறுக்கெல்லாம் வலிக்க. ச்சே, நான் எப்படி இருக்க வேண்டியவ இன்னைக்கு இப்படி இருக்கேன். என் நிலைமையே தலைகீழா மாறி போயிட்டேன். மைனிய நல்ல வேலை வாங்கி நல்லா அவங்கள சமைக்க சொல்லி உட்கார்ந்து சாப்பிடலாம்னு நினைச்சேன். இப்ப என்னடான்னா மைனி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காவோ, நான் அங்க கிடந்து அம்மில அரைச்சுக்கிட்டு இருக்கேன். வீட்ல உள்ள எல்லாருமா சேர்ந்து நமக்கு ஆப்பு வைக்க வேணா, இந்த கேஸ் அடுப்பும்ல சேர்ந்து நமக்கு ஆப்பு வச்சுட்டு எப்பதான் சமையல முடிக்க போறோமோ. அங்க வீட்ல இருந்தா வேலை பார்த்து சமைக்கணுமே. சரி நம்ம அம்மா வீட்டுக்கு மறு வீட்டுக்கு போலாம்னு வந்தா இங்க என்ன பெண்டை நிமித்துருவாங்க போலுக்க. அம்மியில அரைச்சி வைக்க போறேன் மட்டன் குழம்பு. எனக்கு எல்லாரும் சேர்ந்து வச்சிட்டாங்களே ஆப்பு. என்ன ஒரு இனிமையான பாட்டு. என் மவளுக்கு இவ்வளவு நல்லா பாட்டு பாட தெரியும்னு எனக்கே இப்பதானே தெரியுது. முன்னாடியே தெரிஞ்சிருந்தா என் மவளை பாட்டு பாட சொல்லி நல்ல அளவோல கேட்டிருப்பனே. ஆ, விறகு நல்லா எரியுத. மழையில நனைஞ்சிடக்கூடாதேன்னு எல்லா விறகையும் எடுத்து ஒரு ஓரமா வச்சது நல்லதுக்குதான். அடுப்புல என்னமோ கொதிச்சுட்டு கிடக்க, மட்டன் கறியாதான் இருக்கும்னு நினைக்கேன். இன்னைக்கு என் மவ கையால செஞ்ச சமையல ஒரு புடி புடிச்சிட வேண்டியதா. மக்களே மக்களே, மேனகா மசாலாவை மக்கா அரைச்சுக்கிட்டு இருக்க? இல்ல, மண்ணாங்கட்டி அரைச்சுக்கிட்டு இருக்கேன். கேக்க கேள்விய பாரா. என்ன மக்கா இப்பவும் காமெடி பண்ணிக்கிட்டே இருக்கா? நானே எங்க அம்மி குழவியோட போராடி மசாலாவை அரைச்சுக்கிட்டு இருக்கேன். இங்க வந்து நின்னுகிட்டு என்ன மக்கா நொக்காடிட்டு கிடக்கா எங்க அம்மா. மட்டன் குழம்புக்கு தானே மக்கா மசாலாவை அரைக்க? நல்ல நைஸ் போல அரை, அப்பதான் குழம்பு நல்லா ருசியா இருக்கும் பாத்துக்க. எங்க அம்மா எனக்கு எதிரியாவே மாறிட்டாவோ. இன்னும் ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா முக்கால் மணி நேரத்துக்குள்ள எல்லாம் சமையல் முடிஞ்சிரும்ல மக்கா? ஆமா, முடி இஞ்சி வேறும். சரி மக்கா, நான் உன்னை எந்த தொந்தரவும் பண்ணல. உன் விருப்பம் போல சமையல பண்ணு. நான் போய் ரெஸ்ட் எடுக்கேன் என்ன? ஐயோ கடவுளே, அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து. ச்சே, இந்த பாட்டுலாம் நமக்கு வருது. இப்ப நம்ம இப்படியா பாட்டு பாடணும்? அம்மி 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 அரைத்து மட்டன் குழம்பு வைத்து.
chinna ponnu, பிரியாணிய நல்லா அள்ளி எடுத்து சாப்பிடு.
மருமகனே, கறி எல்லாம் எடுத்து சாப்பிடுங்க.
ஆ சரிங்க தே.
என்னம்மா எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாவளா? ஆமாக்கா, எல்லாருக்கும் வயிறு பசிக்கும்ல, நேரம் ஆகுதுல, அதான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காவோ.
யாத்தாடி வந்துட்டாள, இனி பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு சாப்பிட விட மாட்டாள.
மக்களே, அவங்க மூணு பேர் முதல்ல சாப்பிட்டுட்டு இருக்காவல்ல, அவங்க சாப்பிட்டு முடிக்கட்டும், இடம் வேற இல்ல பத்தியா. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுவோம் என்ன?
எங்க அத்தை என்ன காப்பாத்திட்டாவோ. எப்பாடா, இனிமேல் நான் நிம்மதியா சாப்பிடுவேன்.
மறுவீடுக்குன்னு வந்தது நாம. இப்ப எங்க அண்ணனும் மைனியும் நல்ல ஜோடி போட்டு உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காவோ. அவங்க ரெண்டு பேரும் தான் அங்க வீட்டுக்கு மறுவீடுக்கு வந்த மாதிரி இருக்கு. ஏன் மருமகளே, அதுல பொரிச்ச மீன் எல்லாம் இருக்கு பாரு, எடுத்து சாப்பிடு. மட்டனு சிக்கனு கறி எல்லாம் இருக்குல, எல்லாத்தையும் நல்லா எடுத்து சாப்பிடு. இன்னும் வேணும்னா கூட கேளு மருமகளே, மேனகா போய் எடுத்துட்டு வருவா.
சரிங்க தே.
என்னல மாணிக்கா, தங்கச்சி கை வண்ணத்துல இன்னைக்கு சமையல் நல்லா இருக்கு போலயே, நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கியே.
ஏத்தே, பிரியாணில கொஞ்சம் உப்பு குறைய இருக்கு.
அதே மாதிரி பொரிச்ச மீன்லயும் கொஞ்சம் மசாலா குறைய இருக்குமா. சிக்கன் கிரேவில சிக்கன் இன்னும் கொஞ்சம் வெந்திருக்கலாம், அப்பதான் இன்னும் நல்ல டேஸ்டா இருந்திருக்கும்.
நல்லா இருக்க கதை. நான் ஒத்தைக்கு தனி ஆளா இருந்து அடுப்புல சமையல் பண்ணியிருக்கேன். அதுவும் மசாலாலாம் அம்மில அரைச்சு எவ்வளவு கஷ்டப்பட்டு சமையல் பண்ணியிருக்கேன் தெரியுமா? நீங்க என்னடான்னா உப்பு பத்தல, மசாலா பத்தல, கறி இன்னும் வேகலன்னு குறையா சொல்லிக்கிட்டு இருக்குதியே.
எம்மாடி மேனகா தங்கோ, இப்போ உனக்கு இவ்வளவு கோபம் வருத, இதே மாதிரி தானே நீ சொல்லும் போது எனக்கு கோபம் வந்திருக்கும். இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீ எல்லாத்துக்கும் சமையல் பண்ணினதுக்கே என்னமோ நான் ஒத்தையில நின்னு கஷ்டப்பட்டேன் அப்படி இப்படின்னு தைய தக்காளி குதிச்சுக்கிட்டு இருக்கிய.
நீ இங்க வந்து போகும்போதெல்லாம் நான் தானே ஒத்த ஆளா இருந்து எல்லாத்துக்கும் சமைச்சு போட்டிருப்பேன். சமையல் வேலை பார்க்கும்போது ஒரு டம்ளர்ல தண்ணி எடுன்னு சொன்னா கூட பக்கத்துல வரமாட்டியே. நான் சமையல் செஞ்சதை சாப்பிட்டுக்கிட்டு எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா நீ ஒருத்தி தானே உப்பு குறைய இருக்கு, காரம் இல்ல, குழம்பு அப்படி இல்ல இப்படி இருக்குன்னு குத்தம் சொல்லுவா. நீ சொல்லும் போது மட்டும் உனக்கு அப்படியே சந்தோஷமா இருந்துச்சு. இப்ப உன்னை சொல்லும் போது மட்டும் உனக்கு கஷ்டமா இருக்கா? இப்ப நீ நினைக்க மாதிரி தானே எல்லாரும் நினைப்பாங்க.
அப்படி சொல்லுங்கக்கா, இவ மண்டையில உரைக்க மாதிரி சொல்லுங்க. தினமும் எங்க வீட்டுல நான் தான் கஷ்டப்பட்டு சமையல் பண்ணுவேன். ரசம் வச்சா கூட இவ்வளவு மட தண்ணியா இருக்கேன்னு குறை சொல்லுவா. எப்படியாப்பட்ட ஆளை எங்க அக்கா ஒரு வார்த்தையில மடக்கிட்டாவோ.
உனக்கு வந்தா மட்டும் ரத்தம், மத்த எல்லாருக்கும் வந்தா தக்காளி சட்னியா? எல்லாத்துக்கும் ஒரே நியாயம்தான். எத்தே, நான் சொல்றது கரெக்ட் தானே?
ஆமா மருமோள, நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். இப்படி எல்லாரையும் குறை சொல்லதை விட்டுட்டு மைனிகாரி சொல்லதை கேட்டு நடந்துக்கட்டி. போமா, நீயே இவங்க கூட சேர்ந்துகிட்டு எனக்கு எதிரா பேசிக்கிட்டு இருக்க. ஏடி நில்லு, ஏடி ஒரு வாய் சுவாத்து தின்னுட்டு வாடி.
ஹம், வந்துட்டா. அவ எல்லாரையும் குத்தம் குறை சொல்லும் போது மட்டும் அவளுக்கு நல்லா இனிக்கும். ஆனா நம்ம அவளை பத்தி ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டோம்னா அந்த ஆள மூக்குக்கு மேல கோவம் வந்துருமே. வரட்டும் வரட்டும், எனக்கு என்ன? வின்னர் வின்னர் சிக்கன் டின்னர், நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் நான் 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 நானே தான்.
மைனி என்ன டான்ஸ் ஆடிட்டு கிடக்காவோ?
லலலலலா லலலலா லலலலலலா லலலலலா.
மைனி,
யா, it's me, உன் மைனி தான். என்ன வேணும்?
மைனி வலிக்கு விழுந்துட்டியா? முதுகெல்லாம் வலிக்கு, கை காலெல்லாம் வலிக்கு, எந்திரிக்கவே கலியறன்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தியே.
ஆமா, அப்படிதான் சொன்னேன். அதுக்கு என்ன இப்போ?
என்னது அதுக்கு என்ன இப்பவா? இப்ப என்னடானா நீங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கீங்க? இப்ப மட்டும் உங்களுக்கு கை காலெல்லாம் வலிக்கலையா?
நாத்து சிக்கன் மட்டன் மீனுன்னு நிறைய ஐட்டம் சாப்பிட்டேன் பத்தியா, அதான் எல்லாம் டைஜஸ்ட் ஆகணும்னு இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கேன். லலலலலா லலலலா லலலலலா.
மைனி, இப்ப உங்களுக்கு கை காலெல்லாம் வலிக்கலையா?
அடிப்பட்டாதானே எனக்கு வலிக்கும், அதான் எனக்கு அடியே படலையே.
என்ன மைனி சொல்லுதிய?
என்னவா இன்னுமா உனக்கு புரியல? அடுக்காலையில நான் வலிக்கு உழவும் இல்ல, எனக்கு அடிப்படவும் இல்ல.
அப்ப
ஆமா, எல்லாமே நடிப்பு. அதுவும் நீ எனக்கு சொல்லி கொடுத்த நடிப்பு.
என்ன மைனி சொல்லுதிய? நடிப்பா?
ஆமா, இவ்வளவு நேரமா எனக்கு கை வலிக்கு கால் வலிக்கு வலிக்கு விழுந்துட்டேன்னு நடிப்பு தான் நடிச்சுக்கிட்டு இருந்தேன். மறு வீடுக்கு வந்து என்கிட்ட நல்லா வேலை வாங்கி நல்லா சாப்பிட்டுட்டு போகலாம்னு தானே வந்தா. எப்படி என் நடிப்பு? எல்லா வேலையும் உன் தலையிலேயே கட்டுனானா? நீ நாத்துனா நான் உன் மைனி காரிட்டி. இனிமேல் உன் பாச்சா எல்லாம் என்கிட்ட பலிக்கவே பலிக்காது.
ஆஹா, அப்ப என்ன ஏமாத்திதான் எல்லா வீட்டு வேலையும் வாங்குனீங்களா?
அட கூறுகிட்ட குக்கரு, அதைத்தானே இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். எங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க, நம்ம ரெண்டு பேரும் கடையில போய் ஐஸ்கிரீம் சாப்பிட போலாம்.
அட பாவிகளா, நான் மறுவீடுக்கு வந்திருக்கேனா? இல்லனா எங்க அண்ணனும் மைனியும் மறுவீடுக்கு வந்திருக்காவளா?